Hi friends, welcome to A1 nursery garden. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, நான் நம்ம வீட்டில் பூ செடி வந்து வச்சோம்னா அது வந்து பூக்கள் வந்து எப்பயுமே பூத்துக்கிட்டே இருக்க மாதிரி செடி வந்து கேட்டிருக்காங்க. அந்த செடியை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு செடி வச்சாலே போதும், அந்த வீட்டுக்கு தேவையான பூக்களை வந்து இந்த ஒரே செடியில் வந்து பறிக்கலாம். அது என்ன செடின்றதை பற்றி பார்ப்போம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஆனால் அது என்ன செடின்றதை பற்றி பார்ப்போம். அது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா கேரள மல்லி. அது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா மலபார் மல்லின்னு சொல்லுவாங்க. இந்த மல்லிகைப்பூ செடி தான். இந்த பூச்செடி பார்த்தீங்கன்னா இந்த மற்ற செடியெலாம் பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்து பூக்கள் பூக்கும். பூக்கள் வர்றதுக்கும் கொஞ்சம் டைமிங் இருக்கும். ஆனால் இந்த செடியில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு சின்ன நாற்று தான் எவ்வளோ பூ வந்து இருக்குன்றதை. ஒரு உரம் மருந்து எதுவுமே தேவை கிடையாது இந்த செடிக்கு பொறுத்த வரைக்கும். நீங்கள் வாங்கி வைக்கிறீங்க, தண்ணியை மட்டும் ஊற்றிக்கிட்டே இருக்கீங்க, அப்படியே பட்சத்துக்கு சூப்பராக வந்து பூக்கள் வந்து பூக்கும். இந்த கேரளா மல்லி, மலபார் மல்லின்னு சொல்லுவாங்க. இந்த செடியை வாங்கி வைங்க, பூக்கள் வந்து சூப்பராக வந்து பூக்கள் வந்து பூக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நாற்று தான். நீங்கள் பூக்கள் பூத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சும்மா ஒன்றுமே செய்ய தேவையில்ல, இந்த இடத்த கட் பண்ணி மட்டும் விடுங்க. அதே மாதிரி இந்த பூக்கள் பூத்துருக்க இடம் பூரா பூத்ததை பிடிங்கிட்டு நீங்கள் இந்த இடத்த கட் பண்ணி விட்டீங்கனாலே ஃபுல்லாக உரம் மருந்து எல்லாமே சூப்பராக வந்து தலையும். அதிகமாக இந்த செடியில் பார்த்தீங்கன்னா நோய் தாக்குதல் வந்து ஏற்படாது, உரங்களும் அதிகமாக வந்து தேவையும் படாது. நீங்கள் ஸ்டார்டிங்லேயே கொடுக்கும்போது மண் கலவை, நல்ல ஒரு மண் கலவை கொடுத்துட்டீங்கன்னா செடி வந்து அவ்வளோ சூப்பராக வந்து வரும். எவ்வளோ பூக்கள் இருக்குன்றதை நீங்கள் வீடியோவிலே வந்து பார்க்கலாம். இந்த செடி வந்து பூ பார்த்தீங்கன்னா அந்த சக்கரம் மாதிரியே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த பூவை பாருங்களேன், அப்படி அடுக்கு நிறையா தான் இருக்கும். மொட்டாக இருக்கும்போது நீங்கள் தேவைப்படும் போது உங்களுக்கு பிடுங்கி வச்சுக்கலாம். இதை கட் பண்ணி கட் பண்ணி விடும்போது பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து அதிக தளிர்கள் வரும். இதே செடி பார்த்தீங்கன்னா தொட்டியில் போட்டு வச்சுருக்கோம். அந்த செடியை பார்ப்போம் போய். இந்த செடி பார்த்தீங்கன்னா அதே மலபார் மல்லி தான், தொட்டியில் வந்து போட்டு வச்சுருக்கோம். செடி பார்த்தீங்கன்னா எந்தளவுக்கு க்ரோத்திங்கில் வந்து இருக்குன்றதை பாருங்கள். ஃபுல்லாமே ஒரே செடி தான். அதிகமாக ரெண்டு செடி கூட வைக்கல, ஒரே ஒரு நாற்று தான் வந்து வச்சுருக்கோம். ஒரே நாற்றுல இவ்வளோ க்ரோத்திங்கு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த்து தான் ஆகுது. ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே அரும்பாக இருக்குது. இது பூக்கள் வந்து பூத்துச்சுன்னா பார்க்க அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். எல்லாமே ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னாலே தெரியும், எல்லா இடத்துலையுமே அரும்பு தான், அரும்பு அரும்பாக இருக்குது. எந்த இடத்த பார்த்தாலும் அரும்பு தான். நீங்கள் மல்லிகைப்பூ செடி இந்த மாதிரி பூ நிறைய வந்து பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற பட்சத்துக்கு இந்த மல்லிகைப்பூ செடியை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். பார்த்தீங்கன்னாலே தெரியும், கரெக்டாக ஒரு 2 இன்ச்சு தளைஞ்சாலே உங்களுக்கு பூ வந்து வந்துடுது. இது ஒரு குச்சி தான். இந்த ஒரு குச்சியில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 இன்ச்சு தளைஞ்சிருக்கு, மொட்டுக்கள் எல்லாமே வச்சிருச்சு. அப்படின்ற பட்சத்துக்கு சூப்பராக வந்து பூக்கள் வந்து பூக்கும். மல்லிகைப்பூ செடி வேணும், இந்த மாதிரி செடி வேணும் வாங்கணுன்றவங்க வீடியோ தர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்க பக்கத்தில் இருக்க நர்சரியில் போய் மலபார் மல்லின்னு கேளுங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஃபோட்டோவே காமிங்க. பூ வந்து இதில் வந்து தெளிவாக தெரியுது பாருங்களேன்.
இந்த மாதிரி கேட்டு வாங்கிக்கோங்க. கேரளா மல்லி, மலபார் மல்லின்னு கேட்டிங்கனாலே கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா கேரளா மல்லின்னு சொல்லுங்கள். எல்லா நர்சரிலையுமே வந்து வச்சுருப்பாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ வந்து உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். Thank you.